Hello guys, welcome to Kibi talks. இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா லவ் ஹேட் ரிலேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படம் ஸ்டார்டிங் சீன்லேயே ஹீரோ வந்து ஹீரோனை போய் கத்திட்டே போயிட்டு இருக்கான். அந்த மாதிரி சமயத்தில் என் ஹீரோயின் வந்து அன்கான்சியஸாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஆனால் எப்படியும் ஹீரோ கண்டுபிடிச்சி ஹீரோனை காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு வந்துடுறான். ஹீரோ மயக்கமாக இருக்கும் போது ஹீரோ பக்கத்தில் வந்து படுத்து தூங்கிடுறான். ஹீரோயின் கண் முழிச்சு பார்க்கும்போது அங்கே அவன் கையில் அடிபட்டிருக்கு. உடனே காயத்துக்கு மருந்து போட்டு அந்த சமயத்துல அவன் எந்திரிச்சிடறான். என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது ஜஸ்ட் உனக்கு மருந்து தான் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைன்ல வந்து பேண்டேஜ் போடுறான். அப்பதான் ஹீரோக்கு ஞாபகம் வருது, ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த மாதிரி தான் போட்டிருப்பா, இதெல்லாம் ஞாபகம் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் ஹீரோயின் சொல்றா, என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுக்கு நானும் இந்த மாதிரி தான் பேண்டேஜ் போட்டுருவேன், அவனுக்கு அப்புறம் உனக்கு தான் போட்டுட்டுருன்னு சொல்லிட்டு அவளும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. ரெண்டு பேருமே ரெண்டு பேரை பத்தி ஃபீல் பண்றாங்க. ஆனா அவங்க தான் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு எதுவுமே தெரியாது. பட் ஹீரோக்கு எல்லாமே தெரியும். அடுத்த சீன்ல ஹீரோ வந்து ஹீரோனுக்கு வந்து வாட்ச் கொடுக்குறான். ஏற்கனவே தொலைஞ்சு போட்டதுனால எங்க போறா என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாட்ச் கொடுக்கும்போது அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் சேஃபா தான் இருக்கேன்னு சொல்லி கிளம்ப பாக்குறேன். உடனே டக்குன்னு இழுத்து பிடிச்சி வாட்சை கட்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றான், என்னை மன்னிச்சிரு, நேற்று நடந்ததுக்கு வந்து ஆன்ட்டி தான் காரணம், அவங்க தான் தேவையில்லாம கடத்த சொல்லியிருக்காங்க, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, நம்ம என்கேஜ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து தான் மாதிரி பண்ணியிருக்காங்க, ஸோ சாரின்னு சொல்லும் போது என்ன நினைச்சிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் சர்வெண்ட்டுங்கிற இப்போ ஃபியான்சிங்கிற எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும் போது, இந்த பாரு நம்ம டீல் வச்சுக்கலாம், நீ எனக்கு ஃபியான்சே வரு, ஒரு வருஷம் கழிச்சு இந்த ஹவுஸை உனக்கே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். கண்டிப்பா அந்த ஹவுஸ் ஏற்கனவே என்னோட தான், என்கிட்ட நீ பிடுங்கி தான் வச்சிருக்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் வரல, ஜஸ்ட் நான் அசிஸ்டண்டா மட்டும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் திட்டு போயிடுறா. ஃப்ரெண்டுக்காரங்க அம்மா பேசிட்டு தான் காட்டுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கார அம்மா சொல்றாங்க, சீக்கிரம் ஹீரோயின் வந்து ஷேரை வாங்கு, ஹீரோக்கு என்கேஜ்மெண்ட் வேற அனௌன்ஸ் பண்ணியிருக்கான், கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த ஷேரெல்லாம் அவனுக்கே போயிடும், இன்னும் ரிஸ்க் ஆயிடும், சீக்கிரம் ஏதாவது பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கார சொல்லும் போது, ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், don't worry அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சிரிக்கிறான். இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கா. எதுக்கு வந்திருக்கா பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து ஒரு அசைன் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய சைன் வாங்கிட்டு வந்துன்னு சொல்லிட்டு, அதனால அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கா. இப்போ வந்து அங்களும் அவங்களாம் ஹீரோயினை குடிக்க வச்சு வேணும்னு தப்பாக நடந்துக்க பார்க்குறாங்க. அந்த மாதிரி சமயத்துல அந்த ஹோட்டலுக்கு வந்து ஹீரோ வரான். ஹீரோ வந்து எப்படியோ ஹீரோயினை காப்பாத்திடுறான். இல்லை வந்து ஃப்ரெண்டுக்கான வேலை தான் இருக்கும், அவன் தான் வேணே ஹீரோயினை வந்து ட்ரிங்க் பண்ண வச்சு இந்த ரூமுக்கு அனுப்ப சொல்லியிருப்பான். அப்போதான் வந்து ஹீரோ வந்து அடைஞ்சிடலாம், அந்த ஷேர்ஸே வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளானை போட்டிருப்பான். ஆனால் ஹீரோ எல்லாம் தெரிஞ்சுட்டு எப்படி ஹீரோயின் வந்து காப்பாத்திடுறான். எப்படியே ரூம் கூட்டு வந்து படுக்க வைக்கும் போது அவளை அறியாமலே ஹீரோ கிஸ் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோவும் கண்ட்ரோல் இழந்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் எப்படியே தடுத்து அவன் வெளியே வந்துடுறான். சீனு ஹீரோனுக்கு போதை தெரிஞ்சோடனே என்ன நடந்துட்டு இருக்கு, நீ தான் டாக்குமெண்ட் வாங்க அனுப்பியிருக்க, திரும்பி வந்து நீயே ஹோட்டலுக்கு கூட்டு வந்திருக்க, எனக்கு புரியல என்ன நடக்குதுன்னு சொல்லும் போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் டாக்குமெண்ட் வாங்க சொல்லவே இல்லை, நீயா தான் போன, அது மட்டும் இல்லாமல் நான் குடிக்க சொல்லவே இல்லை, நீ அசிஸ்டன்ட், நான் சொல்றதான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திட்டி விட்டுறான். ஹீரோனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. நம்ம ஹீரோ ஆஃபீஸ்ல பேசிட்டு இருக்கும்போது அந்த மாசம் டக்குன்னு ஹீரோ நினைஞ்சு என்ன பண்ணி வச்சிருக்கப்ப அப்படின்னு சொல்லி போன்ல ஒரு நியூஸ் காட்டுறா. அதுல என்ன போட்டிருக்குன்னா, ஹீரோயின் போதையில வந்து ஒருத்தர் ரூம் கூட்டிட்டு போற மாதிரி போட்டிருக்கோம். நேற்று நடந்த விஷயம் தான் நியூஸா போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு ஷாக்கா இருக்கு. ஹீரோயின் திட்டா, இப்படிதான் என் ரெப்புடேஷன்லாம் வந்து இது பண்ணுவியா, உன்ன மாதிரி ஒரு அரக்கனை நான் பார்த்ததே இல்லை, உன்னால என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிட்டு போயிடுறா. இதெல்லாம் பார்க்குற ஹீரோக்கு செம கோவம் வருது. அவன் எம்ப்ளாயிட்ட சொல்லி யார் இதுன்னு கண்டுபிடி, யார் இந்த வீடியோ வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடி அப்படின்னு சொல்றான். அவனும் சரின்னு ஏத்துக்கிறான். அடுத்த சீன்ல இங்க நம்ம ஹீரோயின் வந்து செமையா குடிச்சிட்டு இருக்கா. இப்படிப்பட்ட நியூஸ் வந்திருக்கேப்பா, இதெல்லாம் நீங்க பார்த்தா எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணி நல்லா குடி குடின்னு குடிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் வந்து ஹீரோ பால்கனிலேருந்து பார்த்துட்டு அவளை தேடி வரான். அவளை தேடி வந்தோடனே அவள் போதையில் இருக்கிறனால ஏ சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கட்டி பிடிக்கிறா. ஹீரோ கட்டி பிடிச்சிட்டு, நல்ல வேளை நீ வந்துட்ட, உனக்காக நான் காத்துட்டு இருக்க தெரியுமா, இந்த வீடு உன்னோட தான், உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் புலம்பிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் டக்குன்னு ஹீரோவை பார்க்குறா. ஹீரோ பார்த்தோன்னே விலக்கி விட்டுற. டக்குன்னு ஹீரோ வந்து கிஸ் பண்றான். அதை பார்த்தோன்னே கன்னத்துல பலான்னு அரைஞ்சிடுறா. அப்பதான் ஹீரோ நெஞ்சோட காயத்தை பார்க்குறா. அது காயத்தை பார்த்தோன்னே ஹீரோ ஞாபகம் வருது, இது சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுக்கு தான் இந்த மாதிரி காயம் ஏற்பட்டிருக்கும், அவன் வந்து ஃபிஷ் டேங்க் அடிபட்டதுனால தான் அந்த காயம் ஏற்பட்டிருக்கும், அது சரியாக ட்ரீட் பண்ணதுனால தான் அவளுக்கு தழும்பு மாதிரி ஆயிருக்கும், இது நீ என் ஃப்ரெண்டோட தழும்பு தானே, அப்போ நீ தான் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, புதுசாக ஒரு கதை கேட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஹீரோ டக்குன்னு இக்னோர் பண்ண பார்க்குறான். ஆனால் ஹீரோயின் சொல்றா, ப்ளீஸ் எனக்கு நல்லா தெரியும், நீ தான் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ வேணும்னு திட்டு போயிடுறான். ஹீரோயின் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் ஹீரோ பற்றி யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோ தான் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, ஆனால் அவன் ஏற்றுக்க மாட்றான், எப்படியாவது கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லி ஹீரோயின் ஒரு பிளானை பண்ணுறா. டக்குன்னு காஃபி எடுத்துகிட்டு போய் ஹீரோ டேபிளை வச்சு, இந்த மாதிரி புதுசாக ஒரு காஃபி வந்திருக்கு, ப்ளீஸ் டெஸ்ட் பண்ணுங்க, அதில் பீனட்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே இங்கே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறான். சரி சொல்லி ஹீரோயின் வச்சுட்டு போய் வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஹீரோ அதை குடிப்பான்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோக்கு புரியுது இவ ஏதோ டெஸ்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு, பீனட் வந்து எனக்கு அலர்ஜி, அதான் வேணே வச்சு இவ டெஸ்ட் பண்ணுறா போல, இது கண்டிப்பாக நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோ பிளான் பண்ணிருக்கான். அந்த மாதிரி சமயத்தில் எப்படியோ எம்ப்ளாய் வந்து ஏதோ வேலைக்காக வந்திருக்கான். அவளை குடிக்க சொல்லி எப்படியோ ஹீரோ தப்பிச்சிடுறான். ஹீரோனுக்கு வந்து எதுவுமே புரியல, எப்படியோ மிஸ் ஆயிட்டானே, ஏதாவது வச்சு நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் போடுறா. ஹீரோயின் போனதுக்கப்புறம் எம்ப்ளாயி சொன்னான், நம்ம ஃப்ரெண்டுக்கார அம்மா ஃப்ரெண்டுக்கார நிறைய கோல்மால் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபினான்ஷியல் ரெக்கார்டாக நிறைய திருப்பம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றி நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஹீரோயின் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணு, அவகிட்ட நம்ம ஷேர்லாம் இருக்கு, அது ஃப்ரெண்டுக்கார கைடு போயிடவே கூடாது, அதை நீ பார்த்துக்கோ, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோக்காகவே காத்துட்டு இருக்கா. எல்லா எம்ப்ளாயிஸும் வேலையை முடிச்சு போயிட்டாங்க. ஆனால் இவ போகலாம வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சமயத்தில் ஹீரோ வரான். எதுக்காக இங்கே இருக்க, நீ போகலாமே அப்படின்னு சொல்லும்போது, நான் கண்டிப்பாக அசிஸ்டண்ட்டு, நான் அவன் கூட தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோ பின்னாடியே வந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து இந்த கண்டெய்னர்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துக்கு வந்து விசிட் போடும்போது அங்கோட காலங்கள்லாம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து வேணுன்னே வந்து ஒரு கண்டெய்னருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்போதான் ஹீரோ வருவான்னு தெரியும். இது வழி இல்லை, கண்டிப்பாக இதை வச்சு தான் கண்டுபிடிக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒளிஞ்சுக்கிறா. ஹீரோ வந்து ஹீரோயின் மேலே கத்திக்கிட்டே உள்ளே வரான். டக்குன்னு வந்து கண்டெய்னர் லாக் ஆகிடுது. இவ அடைஞ்சிருக்கிறத பார்த்து ஹீரோக்கு பயம் வருது. ஹீரோக்கு வந்து இருட்டான இடத்தை பார்த்தாலே பயம் வரும். அதனால நெஞ்சை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும்போது உனக்கு இந்த ஃபெயிலியர் இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஹீரோயினை வந்து ஹீரோ கட்டி பிடிச்சிடறான். கட்டி பிடிச்சி பயந்துட்டே இருக்கான். அப்போ ஹீரோயின் சொல்கிறா, நீ தானே என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, எனக்கு நல்லாவே தெரியும், ஏன் என்கிட்ட போய் சொல்கிற அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லும் போது தேவையில்லாமல் பேசியிருக்கான்னு சொல்லி ஹீரோ எப்படி வெளியே வந்துடுறா. ஹீரோயின் பின்னாடி கத்திட்டே வரா, எனக்கு தெரியும் நீ தான் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, நம்ம டைரி எல்லாம் படிச்சிருக்கோமே, எல்லாம் எழுதியிருக்கோமே அப்படின்னு சொல்லி காட்டும் போது உடனே கடுப்பாகி கீழே தூக்கி போட்டு தேவையில்லாமல் கதை கட்டிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை நடந்துக்கோ, நீ அசிஸ்டன்ட் அவ்வளோதான், நீ மாதிரி அட்வான்டேஜ் பேசியிருக்கிறத பார்த்தா அவ்வளோதான் சொல்லிட்டு ஹீரோ கத்திட்டு போயிடறான். ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இங்கே நம்ம ஃப்ரெண்டுக்காரன்ட்டு ஹீரோயின் ஹெல்ப் கேட்குறா. இந்த மாதிரி ஒரு வேலை ஆகணும் ஹெல்ப் பண்ணுறேன்னு கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலை முடிஞ்சுன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுக்காரன் சொல்கிறான். அதுக்கப்புறம் என் விஷயத்தை நீ கன்சிடர் பண்ணியா, இந்த ஷேர்ஸை பற்றி, அது மட்டும் இல்லாமல் ஹீரோ பற்றி விசாரிக்கணும்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோ ஃப்ரெண்டுக்காரன் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் செஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரன் கேட்குறான், எதுக்கு ஹீரோனை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, அவளுக்கும் அவளுக்கும் என்கேஜ்மெண்ட் நின்று போச்சுல, அவளை ரொம்ப பாதர் பண்ணாத அப்படின்னு சொல்லும் போது என்கேஜ்மெண்ட் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நான் அவளை பாதர் பண்ணா அவளே தானாக வந்து சொல்வா, நீ ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமா திட்டிட்டு போயிடறான். இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோக்கு எதிராக எவிடன்ஸ் கிடைக்குமான்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ரூம் வந்து வினோதமாக இருக்குது, இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடலான்னு பார்க்கும்போது டக்குன்னு ஹீரோ தடுத்து வெளில கூட்டு வந்துடுறான். எதுக்கு அந்த ரூமுக்கு போல, அங்கே நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும் போது ஏன் தடுக்கிற, அங்கே ஏதாவது எனக்கு தெரியாமல் மறைச்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கோமா கேட்குறா. எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, உனக்காக நான் 18 வருஷமா காத்துட்ருக்கேன், இந்த ஹவுஸ் திரும்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் நானும் உனக்காக தான் காத்துட்ருக்கோம், இப்போ நீ வந்துட்ட, ஆனால் நீ தான் வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு ஏன் ஒத்துக்க மாட்ற, என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறியா, நீ ரிவெஞ்ச் எடுக்கிறதா ஃப்ரெண்டுக்காரனையும் ஃப்ரெண்டுக்கார அம்மா தான் எடுக்கணும், ஆனால் நாங்களாம் ஏன் பண்ணோம், எங்கள்கிட்டயும் அந்த கோவத்தை காட்ட சொல்லி ஹீரோயின் கண்ணா பின்னா கத்திட்டு இருக்கா. டக்குன்னு ஹீரோ வந்து மேலே தூக்கி உட்கார வச்சு எதுக்காக இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ என்ன பேசுன்னு சுத்தமாக எனக்கு புரியல, உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் எனக்கு எந்த ஒரு ரிவெஞ்சும் கிடையாது, இதை நான் பர்சனல் கெயினுக்காக மட்டும்தான் பண்ணேன், இதெல்லாம் பண்ணாதான் நான் சம்பாதிக்க முடியும், அது மட்டும்தான் என்னோட கோல் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். இதுக்கப்புறம் எனக்கும் சொல்லிட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் கியூட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.